ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே இன்றைக்கி episode சூப்பருங்க. இப்போ சும்மாவில் போகும்போதே நம்ம விஜய் காவேரி அவ்வளோ பேசுகிறாங்க. நான் கோயிலில் மழை கழிச்சு விழும்போது நிவின் சொன்னார், புளிப்பாக எதுனா சாப்பிட்டா வாமிட் நிற்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் உங்களை தான் நினச்சி பார்த்தேன், உங்களை தான் மிஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு அழறா, அழாதடின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கங்கா அக்காவை வீட்டில் எல்லோரும் கவனிச்சாங்கன்னு சொல்லி வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்கிறா, பாட்டி தள்ளி விட்டதெல்லாம் சொல்கிறா. கங்கா அக்கா தான் முதல் குழந்தை சுமக்கிறான்னு அப்படி கவனிச்சாங்க, என்னை யாரும் கண்டுக்கலன்னு சொல்லிட்டு அழறா. நான் இருக்கும்போது உனக்கு என்னம்மா கவலை, தலையில் வச்சு நான் தாங்குவேண்டி, நீ எதுக்கு கவலைப்படுற, இவ்வளோ கஷ்டத்தை மனசில் வச்சுக்கின்னு என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டியேன்னு சொல்லிட்டு அந்த ஷோல்டரில் சாய்க்கிறாரு பாருங்க. உண்மையிலேயே அந்த அந்த ஏக்கத்தை வந்து நம்ம விஜய் இன்னைக்கு போக்கிட்டாரு. ஒரு கன்சீவான பொண்ணு புருஷன் கூட எப்படிலாம் இருக்கணும்னு ஏங்கினாலும் அந்த ஏக்கம் இன்றைக்கி சும்மாவிலேயே போயிடுச்சு. ஃபார்ம் ஹவுஸ் போகிறாங்க. போனதும் அங்கே வேலை செய்கிறவங்க கேட்குறாங்க, எப்படிங்க ஐயா இருக்கிறீங்கன்னு. நான் எப்படி இருக்கிறேன்னு சொல்லுங்கன்னா, நீங்கள் ராஜா போல் இருக்கிறீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இவ ராணி போல் இருக்கிறாளா, ஆமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் ராஜா ராணி தாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அப்போ எனக்கு ஒரு குட்டி இளவரசி வேணும்னு. இல்லை இல்லை இளவரசன் தான் வேணும். ஏன் ஏன் இளவரசி கேட்குறேங்க, உன்னாட்டம் அழகாக இருக்கும். இல்லை இல்லை என்னாட்டம் குட்டி விஜய் வேணும்னு மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உள்ளே போன பிறகு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரா. எவ்வளோ பேசணும் காவேரி உங்ககிட்ட, நான் பேச நினச்சதெல்லாம் இன்றைக்கி பேசலான்னு சொல்லிட்டு அந்த வயிற்றுல பாப்பா என்ன தெரியுதான்னு சொல்லிட்டு தலையை வச்சு ரொம்ப அருமையாக இருந்தது இந்த இடம். இதுக்குள்ளே தெரியாதுங்க, இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகணும், அப்போ தான் பாப்பாவோட ஆக்டிவிட்டிலாம் தெரியும்னு சொல்லிட்டு சொல்கிறா காவேரி. என்னவோ ரெண்டு மூணு புள்ள பெற்றவங்களாட்டமே இந்த இடத்துல அவ்வளோ அழகாக நிஜமாகவே இருந்தது, நிஜ கதை போல் இருந்தது. உள்ளே போயிட்டோம், மடியில் சாயிறாரு. சாயும்போது இப்போயே இப்படியே போயிடலாமா, நீ நான் பாப்பா மூணு பேரும் இந்த ஃபார்ம் ஹவுஸ்லேயே தங்கிடலாமான்னு அவரோட ஆசை அவ்வளோ உணர்வுபூர்வமாக கொட்டுறாரு. நம்ம காவேரி ரெண்டு பேருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க இந்த இடத்துல. அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, பிடுங்கி காவேரி வாய்ஸில் பேசுகிறாரு. இன்றைக்கி வேணாம் நாளைக்கு வாமான்னு சொல்லிட்டு ஐநூறுரூபா கூட விற்காது, இரநூறுபா அதில் பாசே போயிடும், வேணான்னு சொல்லிட்டு. அப்போது ஸ்டாலில் வந்து நம்ம விஜயும் காவேரி கூட இருப்பார். இங்கே வில்லன் கேங்க்கும் என்ன சதி செய்யலான்னு மறுபடியும் வெண்ணிலா மாமாவை கூட்டி பேசுகிறாரு பசுபதி. என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். நாளைக்கு ஸ்டாலில் வந்து நம்ம விஜயும் காவேரின்னா அப்பளம் போட போகிறாங்க. பை பாய், எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.